வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இறைவணக்கம். எல்லாம் வல்ல தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமற, சொல்லால் மட்டும் நம்பாதே,
சுயமாய் சிந்தித்தே தெளிவாய். வல்லாய் உடலில் இயக்கமவன், வாழ்வில் உயிரில் அறிவும் அவன், கல்லார் கற்றார் செயல் விளைவாய் காணும் இன்ப துன்பம் அவன். அவனின் இயக்கம் அணு ஆற்றல், அணுவின் கூட்டு பக்குவம் நீ, அவனில் தான் நீ உன்னில் அவன், அவன் யார் நீ யார் பிரிவேது. அவனை மறந்தால் நீ சிறியோன், அவனை அறிந்தால் நீ பெரியோன். அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தி. அறிவு முழுமை அது முக்தி. அறிவு முழுமை அது முக்தி.
குரு வணக்கம். சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற சீரழியச் செய்த குருவே, அந்த நிலைதனில் அறிவு அசைவற்று இருக்க பெரும் ஆனந்தம் பொங்குதங்கே. இந்த பெரும் உலகமிசை எடுத்த பல பிறவிகளின் இறுதிப் பயனாகிய சந்ததமும் என்னை மறவாத சாந்தவாழ் வழித்தோயின் சந்தோஷச் செய்தி இதுவே. நாம் அமர்ந்திருக்கும் இந்த இடத்தைச் சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பி தூய்மையும் நன்மையுமே செய்விக்கின்றன. நாம் அமர்ந்திருக்கும் இந்த இடத்தைச் சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பி தூய்மையும் நன்மையுமே செய்விக்கின்றன. நாம் அமர்ந்திருக்கும் இந்த இடத்தைச் சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பி தூய்மையும் நன்மையுமே செய்விக்கின்றன. அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்ந்து நிரம்பிக் கொண்டிருக்கிறது. அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்ந்து நிரம்பிக் கொண்டிருக்கிறது. அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்ந்து நிரம்பிக் கொண்டிருக்கிறது. அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக. அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், ஆசான் யோகிராஜ் வேதாத்ரி மகரிஷி அவர்களுக்கு வணக்கம். தவம் ஆன்ம சாந்தி தவம். நாம் இப்போது ரவி என்கிற பாலசுப்பிரமணியத்தின் ஆன்மசாந்தி தவத்தை நிகழ்த்த உள்ளோம். முதலில் ஆக்னையிலே நம் தவத்தை தொடங்குவோம். ஆக்னை மகாசக்தி ஆக்னா சக்கரத்தில் இரு புருவ மத்தியில் அறிவு மையத்தில் நிலை பெற்று இயங்கட்டும்.
அன்னவர் ஆசான் தொட்டு உணர்த்திய அறிவு மையத்தில் ஆக்னா சக்கரத்தில் மனம் ஓர்மையில் லயித்து நிற்கட்டும். அடுத்து துரியம். மகாசக்தி தலை உச்சியிலே நிலை பெற்று இயங்கட்டும். தன்னையும் மறவாமல் பிற ஒன்றையும் நினையாமல் தான் தானாய் லயித்து நிற்குமிடம் துரியம். தன்னை மறந்து ஆற்றிய பழிச் செயல்களும் பாவப்பதிவுகளும் படிப்படியாக நீக்கம் பெறும் இடம் துரியம். மெதுவாக மேலே உயர்ந்து தலை உச்சிக்கு ஒரு அடி உயரம் மேலே 12 அங்குலத்தில் துவாதசாங்கத்தில் நிலை பெற்று தவம் செய்வோம். துவாதசாங்கம்.
இப்போது ரவி என்கிற பாலசுப்பிரமணியத்தின் ஆன்ம சக்தியை நாம் நம்மோடு இணைத்துக் கொள்வோம். துவாதசாங்கத்தில் நமது சக்தியோடு உணர்வோடு நாம் அவரையும் இணைத்துக் கொள்கிறோம். அவரின் ஆன்மா தூய்மை நிலை அடைந்து பேரியக்க மண்டலத்தில் கலப்புற அவரிடம் உள்ள அனைத்து கர்ம வினைகளையும் நம்மோடு கலக்கிவிட்டு அவரை தூய்மையாக மாற்றுகின்றோம். மெதுவாக மேலே உயர்ந்து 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 சந்திரன், பூரண சந்திரனை நினைவு கொள்வோம். நாமும் ரவியின் ஆத்மசக்தியும் இணைந்து சந்திரனில் இருக்கின்றோம். இன்னும் மேலே உயர்ந்து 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 சூரியன், இப்போது சூரியனிலிருந்து நான்கு புறங்களும் விரிந்து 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 இந்த பேரியக்க மண்டலம் என்னும் பிரபஞ்சக்களம் அளவிற்கு நாம் விரிவடைகின்றோம். நம்மோடு சேர்ந்து தூய்மையடைந்த ரவியினுடைய ஆன்மசக்தி பஞ்சுப்பொதி எவ்வாறு விரிவடையுமோ அதுபோல விரிந்து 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 இந்த பிரபஞ்ச அளவுக்கு விரிவடைந்து பிரபஞ்சத்தோடு கலந்து இணைந்து அமைதி பெறட்டும். அப்படியே ஒரு நிமிடம் தவம் செய்வோம். பிரபஞ்ச அளவுக்கு விரிந்துள்ளோம். சக்தி களம். ரவியின் ஆன்மா இந்த பிரபஞ்ச களத்திலே முழுமையாக இணைந்து அமைதி நிலையை அடைந்து விட்ட நிலையில் நாம் நம்மை தூய்மைப்படுத்த இன்னும் விரிந்து சிவகளத்தை அடைகின்றோம். விரிந்து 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 சுத்த வெளி, ஆதி அனாதி மெய்ப்பொருள் சிவம். சிவத்தோடு இணைந்து நாம் தவம் செய்வோம்.
ரவியை தூய்மைப்படுத்த நாம் பெற்ற கர்மவினைகள் மற்றும் நமது கர்மவினைகள் அனைத்தையும் நாம் இறைநிலையோடு இணைத்து விடுகிறோம். நாமும் தூய்மை பெற்று இறைநிலையோடு இறைநிலையாக ஒன்றி நிற்கின்றோம். இப்போது தூய்மை அடைந்த நாம் நேராக துரியத்தை அடைகிறோம். துரியம். அமைதியடைந்த ரவியின் ஆத்மா அந்த பிரபஞ்ச களத்திலிருந்து நம் அனைவரையும் வாழ்த்துவதை நாம் உணர்கின்றோம். இன்றைய தினத்திலே இந்த தவத்தில் கலந்து கொண்ட அனைவரையும் ரவியின் ஆத்மா வாழ்த்துவதை நாம் உணர்கின்றோம். இந்த நிலையிலேயே நாம் தவத்தை நிறைவு செய்து கொள்கின்றோம். சங்கல்பம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க. அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க. அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க. வாழ்த்துக்கள். வாழ்க்கை துணைவரை நினைத்து வாழ்த்துவோம். பெற்ற மக்கட் செல்வங்களை ஒவ்வொருவராக வாழ்த்துவோம். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை வாழ்த்துவோம். நெருங்கிய உறவினர்கள் மற்றும் நண்பர்களை வாழ்த்துவோம். தினசரி கடமையிலே இணைந்து பணியாற்றும் அனைத்து அன்பர்களையும் வாழ்த்துவோம்.
இன்னல் புரிவோர், எதிரிகளாக நினைப்போர் எவரேனும் இருப்பின் அவர்களும் மனம் திருந்தி நல்வாழ்வு வாழ கருணை உள்ளத்தோடு அவர்களை வாழ்த்துவோம். மகரிஷி அவர்களின் வேதாத்திரிய கருத்துக்கள் வாழ்க வளமுடன். உலக சமுதாய சேவா சங்கம்
வாழ்க வளமுடன்.
ஆழியார் அறிவுத்திருக்கோயில்
வாழ்க வளமுடன்.
மகானவர்களின் மணிமண்டபம்
வாழ்க வளமுடன்.
மேலும் இன்றைய தினத்திலே கலந்து கொண்ட நாமும் நம்முடைய குடும்பங்களும் வாழ்க இப்பகுதியில் வசிக்கும் அனைத்து மக்களும்
வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.
இரண்டொழுக்க பண்பாடு.
நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் தரமாட்டேன். துன்பப்படும் உயிர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் தரமாட்டேன். துன்பப்படும் உயிர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் தரமாட்டேன். துன்பப்படும் உயிர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலக நல வேட்பு.
உலகிலுள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும். உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓர் உலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும். உலகில் போர், பகை அச்சமின்றி மக்கள் உழைத்துண்டு வளம் காத்து வாழ வேண்டும். உலகெங்கும் மனித குலம் அமைதி எனும் ஒரு வற்றாத நன்னீர் பெற்று உய்ய வேண்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
மழை வேட்பு.
ஏரி, குளம், கிணறு, ஆறு எல்லாம் நிரம்பி வழிய, மாரி அளவாய் பொழிய, மக்கள் வளமாய் வாழ்க. ஏரி, குளம், கிணறு, ஆறு எல்லாம் நிரம்பி வழிய, மாரி அளவாய் பொழிய, மக்கள் வளமாய் வாழ்க. ஏரி, குளம், கிணறு, ஆறு எல்லாம் நிரம்பி வழிய, மாரி அளவாய் பொழிய, மக்கள் வளமாய் வாழ்க. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
ஓம்
சாந்தி, சாந்தி,
சாந்தி.